ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது வந்து நான் விஷுக்கன்னிக்கு இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் பழம் வாங்கி வச்சு பூவெல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணி வச்சு செட் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் நான் பிரசாதம் நைவேத்தியம் பண்ண போகிறேன். இதில் வந்து இது எல்லாமே கூட வைக்கலாம். கார்ன், அமெரிக்கன் ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறமா வந்து வெள்ளரிக்காய், அப்புறம் நார்த்தம்பழம், அது எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் இந்த குபேரலக்ஷ்மி விளக்கு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஜோதி, அதுக்கப்புறம் எப்பவும் போல் காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பணத்துக்கு ரெண்டு பூ வச்சுருக்கேன், ரெண்டு புஷ்பம் வச்சுருக்கேன். அப்புறம் பிளாச்சோலை, முக்கணியில் மாம்பழம். மாம்பழம் எங்கே போச்சு? மாம்பழம் அடியில் போயிடுச்சு. மாம்பழம், அதுக்கப்புறமா வந்து வாழை, மாப்பலா வாழை, அதுக்கப்புறமா குலதெய்வம். பின்னாடி வந்து கண்ணாடி செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி கண்ணாடி செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து குபேரலக்ஷ்மி படம், அப்புறமா அந்த யந்திரம் அது ஒன்று வச்சுருக்கேன். இனிமே தான் பிரசாதம் நைவேத்தியம் பண்ணணும். உங்களுக்கு எல்லாருக்கும் செல்வம் பெருகட்டும். நீங்களும் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழணும்னு வாழ்த்திக்கிறேன். என்னையும் வாழ்த்துங்க. வாழ்க வளமுடன். Bye friends.